பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பூங்கொடி, எல்லாம் பூங்கொடி. வாங்க வடிவக்கா, வாங்க, உள்ள வாங்க. ஏல பொண்ணு தாயி, விஷயம் கேள்விப்பட்டியா? என்ன விஷயம்க்கா? அப்படின்னா உனக்கு எதுவும் தெரியாதோ? எதை பத்திக்கா கேக்குறிய? பொண்ணு தாயி, நேத்து ஒரு சீமாட்டிக்கு நம்ம ஊருக்குள்ள கல்யாணம் முடிஞ்சதுல்ல, அதான்ல அந்த நெட்ட மாதிரி. ஆமா, அவளுக்கு என்ன? கல்யாணம் முடிஞ்சு போன அன்னைக்கே வீட்டுக்கு வந்துட்டாளாம். என்னக்கா சொல்றீங்க? ஆமா பொண்ணு தாயி, நேத்து ராத்திரியே ஒத்தையில வீட்டுக்கு வந்துட்டாளாம். அப்படியா? என்னாச்சு? என்ன பிரச்சனை? யாருக்கு தெரியும், அவளுக்கு இருக்க வாய்க்கு புருஷங்காரன் ஒரே நாள்ல அடிச்சு துரத்திருப்பானா இருக்கும். இந்த ஒரு நாள் கூத்துக்கு தான் அம்மா இங்க வந்து சிலுப்பிட்டு போனாவ்ல. எங்களுக்கு இது அப்பவே தெரியும், அவ அந்த பையனை கட்டிக்கிட்டு போகவே மாட்டான்னு நாங்க நினைச்சோம். ஆனா கல்யாணம் பண்ணிட்டு போன அன்னைக்கு ஓடி போயிட்டாளோ. ஏல பூங்கொடி, ஓடிலம் போல வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காளாம். அக்கம் பக்கத்துல உள்ளவிய பார்த்துட்டு சொன்னாவ, அதான் உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காதேன்னு காதுல போட்டுட்டு போலான்னு வந்தேன். வாடிவக்கா, இதை நாங்க அப்பயே அம்மாட்ட சொன்னோம். உங்க மாவா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஓடிடுவான்னு சொன்னோம். என்னமோ உலகத்திலேயே இவியதான் நல்ல பிள்ளைய பெத்த மாதிரி சவால் விட்டாவே. இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பெரிய அசிங்கம் நடந்திருக்கு பாருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஓடி இருந்தா கூட தெரிஞ்சிருக்காது வெளியே. நாலு நாளைக்கு பேசியிருப்பாவ, அதனால மறந்துருப்பாவே. ஒரு பிள்ளைய பத்தி எடுத்துட்டு வந்திருந்தா அதனால சேர்த்திருப்பாவே. இப்போ என்ன ஒரு பையனை கட்டின பிறகு அவங்க போய் ஓடி இருக்கா பாருங்க. பொண்ணு தாயி வீட்டுலதான் வந்து உட்கார்ந்துருக்கா, இன்னும் ஓடையில. நீங்க என்ன பாத்துக்கிட்டே இருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பையன் கூட ஓடிடுவா. அவளை பத்தி எங்களுக்கு தெரியாதா? அவ அம்மா தான் என்னவோ ரொம்ப நல்லவான்னு சர்டிபிகேட் கொடுத்தாவ. இதுல என் மவளுக்கு கல்யாணம் முடிச்சு காட்டியேன்னாவ. நான் கூட கல்யாணம் முடிச்சிட்டு போயிட்டாலே நல்ல பிள்ளைதான் நினைச்சு ஏமாந்துட்டேன். இப்பதானே தெரியுது அவ்வளவா விஷம். என் பிள்ளை இப்ப அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறது காரணமே அவதானே. இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சு கேவலப்பட போறா பாருங்க. என் பிள்ளைக்கு அது ஏற்பாடு பண்ண கல்யாணம் நின்றுச்சு. ஆனா அவ கல்யாணம் முடிச்சிட்டு ஒரே நாள்ல வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா. பாக்குறவன் கேக்குறவன் கார் தானே துப்புவான். பின்ன துப்ப மாட்டாப்ல. காலையில இருந்து ஒரு ஈ காக்க கூட வீட்டை விட்டு வெளியே வரல. அந்த அளவுக்கு எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே பயந்து போய் கிடக்காவ. ஏதோ பெரிய பிரச்சனைன்னு தான் நினைக்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல. என் மருமக அங்கதான் போயிருக்கா. பார்த்துட்டு வந்து சொன்னாதான் என்ன ஏதுன்னு எனக்கே தெரியும். என் மக வாழ்க்கை கெடுத்தாவல்ல, அவியலுக்கு இதுவும் வேணும் என்னமோ வேணும், நல்லா அனுபவிக்கட்டும். அப்பதான் என் கஷ்டம் என்ன என் பிள்ளை கஷ்டம் என்ன அவியலுக்கு புரியும். சரி பூங்கொடி, உன்கிட்ட சொல்லிட்டேன். இன்னொரு முக்கியமான வீட்டுல இந்த விஷயத்த சொல்ல வேண்டியிருக்கு. நாங்க போய் அவிய காதுல இந்த விஷயத்த போட்டுட்டு வந்துறிய, போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. எம்மா கேட்டியா, அந்த நெட்ட மாதிரி ஒரே நாள்ல வீட்ல வந்து உட்கார்ந்திருக்காளாம். இதுக்கு எதுக்குமா அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போனோம்? பூங்கடிமா, அவ எக்கேடு கெட்டு போறா, நம்மளுக்கு என்ன? அவ எவனை கெட்டுனா என்ன, எவனை கெட்டாம ஒளிஞ்சு போனா நம்மளுக்கு என்ன? அவ கதையே நம்மளுக்கு வேண்டாம். இல்லம்மா, அவ வாழ்க்கை அவ வாழ்க்கைன்னு தானே காரணம் காட்டி நம்ம பிள்ளை வாழ்க்கையை கெடுத்தாவ. இப்போ அவ எல்லார் வாழ்க்கையும் கெடுத்துட்டு இருக்கா பாரு. என்ன எத்தனை பேர் வாழ்க்கை அழிக்க போறாளோ தெரியல. அவ எப்படியோ போய் தொலைய வீடு பூங்கோடிமா. நம்ம நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை பார்க்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். கண்டதெல்லாம் நம்ம நினைக்கண்டாம். வேற ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பாப்போம். சீக்கிரம் பாருமா, என் பிள்ளை தானே உட்கார்ந்து அழுறத என்னால பார்க்க முடியல. நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து அவளை கெட்டி கொடுக்கணும். ம் சரி பூங்கொடி, அம்மா பாத்துக்கிடி. அன்னக்கிளி, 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 எம்மாடி அன்னக்கிளி எங்க? என்ன பிள்ளை இது, ஒரு வார்த்தை கூட என்னன்னு கேட்காம பாட்டுக்க போறா. அன்னக்கிளி பிள்ளைய ரொம்ப அழகா வளர்த்துருக்கா. இப்படி இருந்தா கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்டுல எப்படி இருப்பா? சரியான விளங்காததா இருக்கும் போல. அன்னக்கிளி, அன்னக்கிளி, ஏ அன்னக்கிளி, வாங்க வடிவக்கா வாங்க. வாங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். ஓ மொவ என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உள்ள ஓடிட்டா. ஏன் மகளா? ஆமா, என்னை வானும் கேட்கல, எதுக்கு வந்தியனும் கேட்கல. அன்னக்கிளி எங்கன்னு கேட்டேன், அதுக்கும் பதிலே சொல்லாம உள்ள ஓடிட்டா. எதுக்கு உன் மொவ இப்படி இருக்கா? ஐயோ அக்கா, அது வேற ஒண்ணும் இல்ல, அடுப்புல பால் வச்சிருந்திருப்பான்னு நினைக்கேன். அதான் பொங்கிற போதுன்னு ஏதோ ஒரு கவனத்துல வேகமா ஓடியா. அடுப்புல பால் வச்சுட்டு இங்க என்ன வேடிக்கை அவளுக்கு? வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்பாக்கா. அதான் அடுப்புல பால் வச்சுட்டு சுத்த வந்து உட்காருவோமேனு உட்கார்ந்து இருந்திருக்கா. நீங்க அந்த நேரத்துல பார்த்து வந்துட்டீங்களா? அவ உங்களை கவனிக்கிறத விட பால் முக்கியமேனு உள்ள ஓடி இருப்பா. ஓ சரி சரி. உன் மவ நல்லா வீட்டுல வேலை செய்வாளோ? ஆமாக்கா, நல்லா வேலை செய்வா. ஆமா, என்னக்கா விஷயம், எதுக்கு வந்தீங்க? அன்னக்கிளி, உனக்கு அந்த விஷயம் தெரியாதோ? என்ன விஷயம்க்கா? அதான் நெட்ட மாதிரி கல்யாணம் முடிஞ்சதில்ல. ஓ, அத சொல்றீங்களோ? அது கல்யாணம் முடிஞ்சதெல்லாம் தெரியும்க்கா. கல்யாணம் முடிஞ்சது தெரியும், நேத்தே அவ வீட்டுக்கு வந்துட்டா, அது தெரியுமா? என்னக்கா சொல்றிய? நேத்தே அவ வீட்டுக்கு வந்துட்டாளா? நேத்து காலையில தானே கல்யாணம்? ஆமா அன்னக்கிளி, நேத்து காலையில தான் கல்யாணம். அந்த நெட்ட மாதிரி கல்யாணம் முடிஞ்சு புருஷன் வீட்டுக்கு போன கையோட ராத்திரியே திரும்பி வந்துட்டாளாம்.
என்னது, நெட்டு மாதிரி நேத்து ராத்திரியே வீட்டுக்கு வந்துட்டாளா? என்னாச்சு?
ஏக்கா, என்னக்கா பிரச்சனை, ஏன் திரும்பி வந்தாளா? அது என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா நேத்து ராத்திரி வந்திருக்கா, ஊர்ல நிறைய பேர் பார்த்திருக்காவ. ஐயோ அப்படியா? ஆமா அன்னக்கிளி, எதுக்கோ நீ கொஞ்சம் உஷாரா இருக்கிறது உனக்கு நல்லது. என்னக்கா சொல்றிய? நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்கு புரியாம இருக்காது, உனக்கே எல்லா விஷயமும் தெரியும். உன் மகனை நீ கொஞ்சம் கவனமா பாத்துக்க. ஐயோ எனக்கா என்னென்னமோ சொல்றிய?
ஆமா அன்னக்கிளி, அந்த நெட்ட மாதிரி சரி கிடையாது. கல்யாணம் முடிஞ்சு ராத்திரியே வீட்டுக்கு வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? அவ ஏதாவது திட்டத்தோட தான் வந்திருப்பா. இந்த ஊரை விட்டு ஒளிஞ்சு போற வரைக்கும் நீயும் பிள்ளையும் கவனமா இருங்க. நீ தான் உன் மகனை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிடணும். வாங்கிட்ட தான் முதல்ல இந்த விஷயத்த சொல்லி வைக்கணும்னு ஓடி வந்தேன். எனக்கா நீங்க என்னென்னவோ சொல்லியே பயமா இருக்கே. பயப்படாத அன்னக்கிளி, உன்னைய மீறி எதுவுமே நடக்காது. நீ உன் மகனை கவனமா பாத்துக்கோ. நான் போயிட்டு வரேன் அன்னக்கிளி. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. என்ன எப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டு போறாவ? கல்யாணம் முடிஞ்சிட்டு அந்த ஆளு ஒளிஞ்சு போயிட்டான்ல நினைச்சேன். இப்போ வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்காளா? இவனை வேற வேலைக்கு போச்சுறதுக்கு போக மாட்டேன்னு இங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கான். சோ நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அவளுக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் இவனை வெளியூர்ல வைக்கிறதுக்கு என்ன படாத பாடுபட்டிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சிட்டேன்னு சொத்து இப்பதான் நிம்மதியா இருந்தேன். இவன் ரெண்டு நாள் இருந்துட்டு போறேன்னு சொன்னதுக்கு நான் சம்மதிச்சேன். ஆனா இப்ப என்னடானா இப்படி சொல்லியாவ? ஒருவேளை என் மாவனை கூட்டிட்டு போகதான் வந்திருப்பாளோ? அவளாம் விளங்குவாளா? கல்யாணம் முடிஞ்ச பிறகு என் பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கா. சே, என்ன பிள்ளை இவளா? எம்மா, வடிவு பாட்டி போயிட்டாப்லா. அவிய உள்ள வந்தப்ப என்னன்னு கேட்காம நீ குடுகுடுன்னு உள்ள ஓடுனியா? வந்தவியல வான்னு கூட உன்னையால சொல்ல முடியாதோ? எதுக்கு சில்பா நீ இப்படி இருக்கா? எம்மா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தவியல வாங்கன்னு கூப்பிட்டு காப்பி குடிக்கிறியான்னு கேட்டதுக்கு யாசுனால. அதுக்கு பிறகு நீ என்ன சொன்ன? வீட்டுக்கு யார் வந்தாலும் வீட்டுக்குள்ள கூப்பிட கூடாது, எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னியா இல்லையா? அதனாலதான் நான் அவியல கூப்பிடவும் இல்லை, எதுவுமே கேட்கவும் இல்லை, நான் பாட்டுக்கு உள்ள போயிட்டேன். ஐயோ கடவுளே, பிள்ளை நீ எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு. எம்மா, இனி வீட்டுக்கு வந்தவையில வாங்கன்னு கேட்காம உள்ள ஓடுன காலை நறுக்கி விடுவேன். மனுஷனால நீ, மனுஷனா நீ? நித்தம் குடிச்சு குடிச்சு நாசமா போறியேன்னு ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து உனக்கு கட்டி வச்சேன். அந்த பிள்ளை கூட ஒழுங்கா வாழ உனக்கு துப்பு இல்ல. நேத்து ராத்திரி எதுக்குல குடிச்சிட்டு வந்தா? கல்யாணம் முடிஞ்சு முத நாள் உனக்காக ஆசையோட அந்த பிள்ளை ரூம்ல காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்துல குடிச்சிட்டு வந்திருக்கா. பார்த்து பயந்து போய் அவங்க அப்பா ஆத்தா வீட்டுக்கு ஓடிட்டா. இனி வருவாளாவா? அப்படி என்ன உனக்கு குடி வெறி? நித்தம் குடிச்சு குடிச்சு என்னையே தான் தொல்லை பண்ணிட்டு இருக்கா. ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் திருந்துவான்னு பார்த்தேன். அதுக்குள்ள வந்தவள துரத்தி விட்டுட்டா. ராத்திரி முழுக்க போதையில புலம்பிட்டு கிடக்கா. நான் சொல்ல சொல்ல ஒண்ணும் புரியல.
ஏம்மா மன்னிச்சிருங்கம்மா, நேத்து தானே கல்யாணம் முடிஞ்சு. என் ஃப்ரெண்டுங்க தாம்மா கல்யாணம் ஆயிட்டுல பார்ட்டி வையில பார்ட்டி வையிலன்னு ஒரே நச்சரிப்பு. நான் இத்தனைக்கும் நாளைக்கு வைக்கேன்னு தான் சொன்னேன். அவனதான் பிடிவாதம் பிடிச்சி இன்னைக்கே வைக்கணும் இன்னைக்கே வைக்கணும்னு நானுவேன். நானும் எவ்வளவோ குடிக்க மாட்டேன்னு சொன்னேம்மா. அவனுதான் கம்பல் பண்ணி குடிக்க வச்சுட்டானுவ.
இல்லனா உனக்கு குடிக்கவே தெரியாதோ? தினமும் அந்த கன்றாவிய குடிச்சாதானே வீட்ல வந்து படுப்பா. இந்த வீட்டுல உங்க அப்பா குடிச்சு குடிச்சு அழிஞ்சதெல்லாம் பத்தலையோ? நீ அதுக்கு அடிமையாகி குடிச்சு குடிச்சு அழியலான்னு பாத்துட்டியோ?
எம்மா மன்னிச்சிருங்கம்மா.
மன்னிப்பு கேட்கா மன்னிப்பு? நான் மன்னிச்சிருவேன்ல. பெத்த கடமைக்காக மன்னிச்சு கஞ்சி ஊத்துவேன். கட்டுனவ இப்ப ஓடிட்டாளே, கூப்பிட்டா வருவாள?
எம்மா அவ போனதே எனக்கு தெரியாதும்மா.
தெரிஞ்சிருந்தா மட்டும் ஓடி போய் காப்பாத்திருப்பியோ? அவ போயிட்டா போ போன அந்த அளவுக்கு வந்து கத்துனேன். ஒண்ணும் காதுல விழல. புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவில்ல. இந்த குடி குடிச்சா இதுதான் ஆகும். புத்தி அந்த மழுங்கி போயிடும். நல்ல வேலையில உன்னை பெத்து வளர்த்தேன். எதுக்கு இப்படி குடிச்சு நாசமா போற? குடிக்காம இருந்தா நீ பாட்டுக்கு நல்ல பிள்ளையா தானே இருக்க. அந்த கர்மத்தை பார்த்தோன்னே எதுக்குல வாயில வைக்க?
எம்மா நான் குடிக்க கூடாதுன்னு நினைச்சேன். நான் பாட்டுக்கு தான் இருந்தேன். என் ஃப்ரெண்டு தாம்மா கல்யாணம் முடிஞ்சிட்டுல பாட்டி வையில பாட்டி வையில நானுவேன். அவனுவளுக்காக தாம்மா கொஞ்சோண்டு குடிச்சேன்.
கொஞ்சோண்டு குடிச்சானா? கொஞ்சோண்டு கண்ணு மணி தெரியாத அளவுக்கு குடி. முத நாளே இப்படி குடிச்சிட்டு வந்தா அந்த பிள்ளை என்னெல்லாம் நினைச்சிருக்கோம் நீ? நான் வேற அவ அப்பா அம்மாட்ட ஒரு கெட்ட பழக்கம் கிடையாதுன்னு சொல்லி உனக்கு சர்டிபிகேட் கொடுத்து வச்சிருக்கேன். நீ என்னடா குடிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்ட. இதுக்கு மேல நம்ம ஏதாவது சொன்னா அவ நம்புவாங்களா? இல்ல அவ இங்க வந்து இருப்பாளா? எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டா.
எம்மா மன்னிச்சிருங்கம்மா, இனி குடிக்கவே மாட்டேன்.
இத கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு.
எம்மா நிஜமாதாம்மா சொல்லியேன், சத்தியமா குடிக்க மாட்டேன்.
சத்தியம் பொல்லாத சத்தியம். இந்த சத்தியத்துக்கு நான் ஏமாறுவேன், அவ ஏமாறுவாப்ல?
எம்மா வாமா போய் பேசி பார்ப்போம்.
பேசுனா அனுப்பி விட்டுருவாப்ல.
எம்மா நான் வந்து பேசியம்மா, நீயும் வாமா. எப்படியாவது பேசி அவியலை ஏமாத்தி அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துருவேன். இனி நான் குடிக்கவே மாட்டேன். வாமா போவோம் ப்ளீஸ்மா.
வந்து தொலை போவோம். குடிக்காத குடி.